இப்போது புதுசாக mushroom ஃபார்ம் போடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, mushroom ஃபார்ம் ஃபுல்லாக போட்டுருவாங்க. போட்ட உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, டேரெக்டாக mushroom இந்த பேக் எடுத்து டேரெக்டாக உள்ளே வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாது. ஏன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மூங்கல் வேறு வேறு இடத்துல இருந்து வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தடுக்குன்னு சொல்லுவாங்க, இந்த தென்னை மரத்தில் வர அந்த ஓலை இது பார்த்திங்கன்னா அங்கிருந்து அது பார்த்திங்கன்னா வேறு வேறு இடத்துலேருந்து வருது. ஆளுங்க வேலைக்கு உள்ளே வராங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே அந்த பாக்டீரியாங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உள்ளே இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு டேரெக்டாக எடுத்து பெட்டை உள்ளே வச்சோம்னா நமக்கு கண்டாமினேஷன் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம்.
ஸோ அதனால் ஸ்டெர்லைசேஷன் பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு பொட்டாசியம் பர்மாங்கனேட் உங்களோட பக்கத்தில் மெடிக்கலில் கேட்டிங்கனாலே கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்மால்டிஹைடு ரெண்டையுமே எடுத்து ஒரு கொட்டாங்குச்சியில் ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா அது பண்ணும்போது கொஞ்சம் கண் எரியும். ஸோ அதனால் டேரெக்டாக உங்கள் mushroom ஃபார்மில் எடுத்து உள்ளே வச்சதுக்கப்புறம் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண உடனே ஃபாக் மாதிரி வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 3 to 5 days உங்கள் ஃபார்மை ஓப்பன் பண்ணவே பண்ணாதீங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் ஃபுல்லாக ஃபாகாக ஸ்ப்ரெட் ஆகி உள்ளே இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாம் கில் பண்ணும்.